நம்ம எல்லாரோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் சீரியலான யமன் ஸ்டோரியோட லேட்டஸ்ட் எபிசோடு எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி விஜய் காவேரியை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக ஸ்டோரியை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா விஜய் காவேரி ரெண்டு பேருமே ரொம்ப நாளாக ஆஃபீஸ் போகலை, வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை சமாளிச்சிட்டு இருந்தாங்க. ஆஃபீஸ்லேயுமே பல பிரச்சனைகள் அவங்களுக்கு காத்து இருக்கு. அது தெரியாம தான் இப்போ விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஆஃபீஸ் போயிருக்கிறாங்க. அங்கே ஐயப்பனுமே விஜய் கிட்ட சொல்லதுக்காக ட்ரை பண்றாங்க. சைட்ல நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு சார் அப்படிங்கிற விஷயத்த விஜய் கிட்ட தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மீட்டிங்லேயே ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனா வீட்லயுமே தான் எப்போதுமே பிரச்சனை தான் போயிட்டு இருக்குது. அதனால அவங்க பாட்டி விஜய்க்கு கால் பண்ணிடுறாங்க. இங்க பாரு எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, நீ ஆஃபீஸ்ல போய் உட்கார்ந்துட்டு இருக்கிற, நீ தானே அவங்கள இங்க கொண்டு வந்து தங்க வச்ச, வா வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. பாட்டிங்க நான் இங்க மீட்டிங்ல இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா பாட்டி கேட்கறதா இல்லை. சரி வேற வழி இல்லை அப்படிங்கிறதுல அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு வந்துடுறாங்க. இப்ப ஐயப்பனுமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இவர் ஏன் இப்படி இருக்கிறாரு, ஆபீஸ்ல இருக்கிற பிரச்சனையை கவனிக்க மாட்டேங்கிறாங்களே, ஃபேமிலி ஃபேமிலின்னு போயிட்டு இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆஃபீஸ்ல நிறைய பிரச்சனைகள் வரும், அதை எப்படி விஜய் சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறதே தெரியல. அடுத்ததா ஃபேமிலியிலையுமே இப்ப கிருஷ்ணா மேல ஒரு அவதூறான பழி போட்டிருக்கிறாங்க. நர்மதா கிட்ட தவறா நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப சித்தப்பா சொல்றாங்க. அப்படிங்கிறதால வீட்டுல இருக்கிற எல்லாருமே கிருஷ்ணா மேல பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. குறிப்பா சாரதா அவங்கள போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இப்ப போதா குறைக்கு இப்ப காவேரியுமே வந்துடுறாங்க. காவேரியுமே கங்கா கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாங்க. கங்காவுமே அதை பத்தி சொல்லவுமே கிருஷ்ணாவை அடிக்கிறாங்க. சரி அவுட்டோர்ஸ்ல தங்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப விஜய் முடிவு பண்ணி இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.